Welcome to Lata's Cook Book. ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? வந்து மார்கழி மாதங்கிறதுனால எல்லார் வீட்டு வாசலையும் பெரிய பெரிய கோலமெல்லாம் போடுவா. நான் இங்கே ஒரு 4.4 வருஷம் வைக்கிறதுக்குள்ளேயே என் பாடு அவ்வளோதான். சாமி கீழே ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். வாசலில் போட்ட கோலத்தில் வந்து ஒரு இதுவாக போட்டிருக்கேன். இந்த சல்லடை கோலம் இப்போ ஸ்டென்சில் போடுறேன் இல்லையா, அதுதான் போட்டிருக்கேன். அதுலேயே எனக்கு வேர்த்து விறுவிறுத்து போயிடுத்து. இந்த குளிரில் கூட எனக்கு வேர்க்கிறதுன்னா பாருங்க. எல்லாம் ஆண்டாள் வந்து இதெல்லாம் ஒரு இதுவாக தான் வச்சுட்டு போயிருக்கா. நம்மளுக்கெல்லாம் நம்ம போதோட ஏந்துண்டு இந்த இடுப்புக்கு இந்த முதுகுக்கெல்லாம் ஒரு பயிற்சி தான் இந்த கோலம் நான் நினைக்கிறேன். இதான் நமக்கு ஆண்டாள் மறைமுகமாக சொல்லிட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன். வாங்கோ, நான் ஒவ்வொன்றா காமிக்கிறேன் உங்களுக்கு.
இது வாசலில் போடுறதுக்காக கோலம் இது எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த டைல்ஸில் போடுவேன் இல்லையா, இந்த ஒரு சின்னதாக தாமரை 4 மூலையிலையும் 4 தாமரை பூ. இல்லை ஃப்ரீ ஹேண்ட்லாம் கிடையாது, எல்லாம் ஸ்டென்சிலை வச்சு இது போட்டு ஒப்பேத்தி விட்டுருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கீழே ஒன்று இது வாசலில் வச்சுட்டேன். சாமி கீழே போடுறதுக்கு ஆண்டாளுக்கு எதிராக போடுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு கோலம் 4.4 வரிசை. அதில் நாலா பக்கமும் கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் போட்டுவிட்டேன், அவ்வளோதான். எனக்கு ஏதோ தெரிஞ்சது அவ்வளோதான். மஞ்சள் குங்குமம்ட்டு அதை கொஞ்சம் பேத்தி விட்டுருக்கேன், பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குது.
இன்னைக்கு சமையல் என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி பீட்ரூட் வந்து தேங்காய் போட்ட கறி. இது வந்து கத்திரிக்காய் சாம்பார், பொடி போட்ட சாம்பார் தான், அரைச்செல்லாம் விடலை. நானே அந்த சாம்பார் பொடி பண்ணியிருந்தேன் இல்லை, அதை வச்சு வச்சுருக்கேன் சாம்பார். இது வந்து டொமேட்டோ எலுமிச்சம்பழ ரசம். சாதம் குக்கரில் சூடான சாதம் ரெடியாக இருக்குது. இங்கே வந்து நான் இன்றைக்கி நீர் தோசை பண்ணலான் இருக்கேன். அதுக்காக அரிசியை நனைச்சி வச்சுருக்கேன். இது ரொம்ப பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சாயந்தரம் பண்ணும்போது உங்களுக்கு டெஃபினட்டாக காமிக்கிறேன். இதுவும் தேங்காயும் போட்டு அரைச்சி விட்டு உடனே பார்த்துடலாம். அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்கும் தோசை.
கேட்டது, மாமி நீங்கள் மாய்ஸ்சரைசர் என்ன தடவிட்டே காமிக்கவே இல்லைன்னு. மாய்ஸ்சரைசிங் க்ரீம் நிறைய விற்கிறது, லாக்மியோடது இருக்குது, நைக்காவோடது இருக்குது, எது வேணாலும் தடவிக்கலாம். அன்றைக்கி நான் யூஸ் பண்ணினது இந்த சிம்பிள்ங்கிற பிராண்டோடது. இதுவே இப்போ இது வாங்கி கொஞ்சம் நாளாயிடுது. இப்போ இது கிடைக்கிறதா என்னன்னு தெரியல. அதான் மாய்ஸ்சரைசிங் இது சொல்கிறேன். பாக்கி எல்லாம் அவள் பண்ணுறா அப்படின்னால பெரிய ரெப்யூட்டட் கம்பெனி தான் சிம்பிள். அதே போல் இந்த பிந்தி இல்லாமல் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் என்ன இட்டுக்கிறீங்கன்னு. எப்போவுமே இந்த ஷில்பியோடது இட்டுப்பேன். இல்லைன்னா V3ன்னு ஒன்று இருக்குது, பரிணீதா. இதுதான் எனக்கு இந்த சேப்பு கலருங்கிறது பிடிக்குங்கிறதுனால நான் இது வாங்கிப்பேன். ஷில்பியில் வாங்கும்போது நிறையா இந்த மெரூனிஷ் கலர் தான் நிறையா கிடைக்கும். இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். மேக்கப் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்ட் 2 நான் கூடிய விரைவில் போடுறேன். இன்னும் 1 or 2 டேஸில் நான் போடுறேன். Okay, thank you very much.